ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிர்ச்சொல்லோட TNPSC PYQ previous year question தான் பார்க்க போகிறோம். சரியா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஷின் வந்து எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அள்ளுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அள்ளுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா, அள்ளுனா இரவு, இரவுனா பகல். சரியா? எதிர்ச்சொல் தருக. ஐயம் அப்படின்னா தெளிவு. அருகுற எதிர்ச்சொல் வந்து தொலைவில். சரியா? அருகில்னா தொலைவில். அணுகு எதிர்ச்சொல் வந்து விலகு. ஊக்கம், ஊக்கம் அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து சோர்வு. சரியா? உதித்த எதிர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா மறைந்த. வனப்பு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அழகின்மை. சரியா? வனப்பு அப்படின்னா எதிர்ச்சொல் அழகின்மை. ஓர்த்தல், சரியா? எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அறிவற்ற அப்படின்னு அர்த்தம். எதிர்ச்சொல் என்ன? அறிவற்ற. எள் என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இரவு. எள்ளுன்னா பகல், இரவு, அதுக்கு எதிர்ச்சொல் இரவு. உழவன் எதிர்ப்பாலுக்குரிய சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உழவன் அப்படின்னா உளத்தி. சரியா? அடுத்து பாருங்க, விசனம் என்பதன் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. சரியா? விசனம்னா கவலை. அல்லவை என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அல்லவை அப்படின்னா நல்லவை எதிர்ச்சொல்ல. மாணவன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மாணவி. சரியா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, கிளை. சரியா? கிளை என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கிளை அப்படின்னா பகைவர், கிளை அப்படின்னா உறவினர், எதிர்ச்சொல் வந்து பகைவர். சரியா? எளிது அதுக்கு எதிர்ச்சொல் வந்து அரிது. எதிர்ச்சொல் வந்து நீக்குதல், எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல் அப்படின்னு அர்த்தம். பேதையர் எதிர்ச்சொல் அறிவுடையர். அந்நியர் எதிர்ச்சொல் வந்து உறவினர். எளிது எதிர்ச்சொல் அரிது. புரவலர் எதிர்ச்சொல் இரவலர். மிசை எதிர்ச்சொல் கீழே. அதுக்கப்புறம் நல்லவர்கள், நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. சரி, தூற்றும்படி இதுக்கு எதிர்ச்சொல் வந்து சரியா? உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல் வந்து மறைந்த. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல் நீக்குதல், அதற்கான எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல். சரியா? அடுத்து பார்க்கலாம், ஈதல். சரியா? ஈதல் என்பதற்கு எதிர்ச்சொல் ஏற்றல். சரியா? அதுக்கப்புறம் எளிது, அதுக்கு வந்து எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அரிது. ஈத்தல், ஈத்தல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் ஏற்றல். அந்நியர் எதிர்ச்சொல் உறவினர். இரவலர் எதிர்ச்சொல் புரவலர். அடுத்து புதுமணல், புதுமணலுக்கு எதிர்ச்சொல் வந்து பழமணல். சரியா? அடுத்து பாருங்க, இயற்கைக்கு எதிர்ச்சொல் செயற்கை. உண்மைக்கு எதிர்ச்சொல் பொய்மை. சரியா? இடராளி என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இன்பக்கடல். சரியா? இடர்னா துன்பம். சரியா? இன்பம் அதாவது துன்பக்கடல், எதிர்ச்சொல் வந்து இன்பக்கடல். உண்மை எதிர்ச்சொல் வந்து பொய்மை. சரியா? மிசை எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கீழே. மிசைனா மேலே, எதிர்ச்சொல் கீழே. அடுத்து இது எதிர்ச்சொல் வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. எளிது, எளிதினா அரிது. ஈத்தல், ஈத்தல் அப்படின்னா ஏற்றல். அந்நியர் அப்படின்னா உறவினர். இரவலர் அப்படின்னா புரவலர். அடுத்து வந்து இரவலர் அப்படிங்கிற எதிர்ச்சொல் வந்து என்ன அப்படின்னா புரவலர். அடுத்து பார்க்கலாம். எள், எள் அப்படின்னா பகல். சரியா? அதற்கு எதிர்ச்சொல் இரவு. அடுத்து வெறுப்பு, வெறுப்பு அப்படின்னா இதுக்கு எதிர்ச்சொல் வந்து பள்ளம். வெறுப்பு அப்படின்னா மலை, மேடான பகுதி அப்படி சொல்லுவாங்க. இதற்கு எதிர்ச்சொல் பள்ளம். சரியா? நன்மொழி, இதற்கு எதிர்ச்சொல் தீமொழி. அடுத்து எத்தனிக்கும், இது எத்தனிக்கும் அப்படிங்கிறதுக்கு எத்தனிக்கும் எதிர்ச்சொல் வந்து முயலாமை. எத்தனிக்கும் அப்படின்னா முயலுதல் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு எதிர்ச்சொல் முயலாமை. அடுத்து இளமை, இளமைக்கு எதிர்ச்சொல் முதுமை. அடுத்து அருகுற எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அருகுறனா அருகாமையில், அதற்கு எதிர்ச்சொல் தொலைவில். சரியா? அணுகு, அதுக்கு எதிர்ச்சொல் விலகு. நல்கினாள், அதற்கு எதிர்ச்சொல் எடுத்தாள். சரியா? நல்கினாள் எடுத்தாள் அப்படின்னு எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல் சோம்பல், அதுக்கு வந்து சுறுசுறுப்பு. சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. சரியா? மருள் எதிர்ச்சொல் தெருள். சரியா? அடுத்து சில்காற்று எதிர்ச்சொல் புயல். சரியா? இனிய எதிர்ச்சொல் இன்னாத. அடுத்து பார்க்கலாம். இன்சொல் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இன்சொல்லுக்கு வன்சொல். சரியா? விண்ணம் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா வருத்தம் இல்லை. சரியா? விண்ணம் அப்படின்னா வருத்தம் இல்லா, சாரி சேதமற்ற. விண்ணம் அப்படின்னா சேதப்படுத்துறது, இது சேதமற்ற அப்படின்னு சொல்றது. விண்ணத்துக்கு எதிர்ச்சொல் சேதமற்ற. அடுத்து உதித்த, உதித்ததுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. ஐயம், ஐயத்துக்கு எதிர்ச்சொல் தெளிவு. அடுத்து தொன்மை, தொன்மைக்கு எதிர்ச்சொல் புதுமை. அடுத்து அணுகு, அணுகுக்கு எதிர்ச்சொல் விலகு. அடுத்து ஒருமை, ஒருமைக்கு எதிர்ச்சொல் பன்மை. அடுத்து வந்து ஒன்று கூட்டல் ஐயம், இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஓர் ஐயம் அப்படின்னு தான் வரும். ஏன்னா இது உயிரெழுத்து, உயிரெழுத்து முதல்ல இருக்கிறதுனால இந்த இடத்துல இரு தான் வரும். சரியா? மெய்யெழுத்து வந்தால் தான் ரூ வரும். ஓர் ஐயம். அடுத்து களர் நிலம், களர் நிலத்துக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா திருந்திய நிலம். சரியா? திருந்திய நிலம். அடுத்து ஊக்கம், ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் சோர்வு. அடுத்து வந்து அக்ரிணை, அக்ரிணைக்கு எதிர்ச்சொல் உயர்திணை. சரியா? இதுல பேதையருக்கு எதிர்ச்சொல் அறிவுடையார். அடுத்து பார்க்கலாம். நல்குதல், நல்கும், அதுக்கு எதிர்ச்சொல் வந்து தராது. சரியா? நல்கும் அப்படின்னா கொடுக்கும், எதிர்ச்சொல் தராது. எதிர்ச்சொல் பாருங்க. ஊக்கம், இதுக்கு எதிர்ச்சொல் சோர்வு. நீக்குதல், இதற்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். அதுக்கப்புறம் அணுகு, இதற்கு எதிர்ச்சொல் விலகு. அதுக்கப்புறம் செங்கோல், இதற்கு எதிர்ச்சொல் கொடுங்கோல். ஒருத்தார், ஒருத்தார்க்கு எதிர்ச்சொல் பொறுத்தார். சரியா? ஒருத்தார் அப்படின்னா பொறுக்க மாட்டார்னு அர்த்தம். எதிர்ச்சொல் வந்து பொறுத்தார். எதிர்ச்சொல் அரிது. அதுக்கப்புறம் ஐம்பெருங்காப்பியம், இதற்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஐஞ்சிறு காப்பியம். சரியா? அடுத்து வந்து நகுதல், இதுக்கு எதிர்ச்சொல் வந்து அழுதல். சரியா? நகுதல் அப்படின்னா சிரித்தார்னு அர்த்தம். அழுதல். சரியா? இதற்கு எதிர்ச்சொல் அழுதல். இடராளி நீக்குகவே, இடராளி நீக்குகவே அப்படின்னா இதற்கு எதிர்ச்சொல் வந்து இன்பம். சரியா? இடர் என்பதற்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு துன்பம், இடர்னா துன்பம், இதுக்கு எதிர்ச்சொல் இன்பம். அடுத்து ஏற்றம், இதற்கு எதிர்ச்சொல் இரக்கம். சரியா? பருதி, இதற்கான எதிர்ச்சொல் சந்திரன். சரியா? சூரியனுக்கு எதிர்ச்சொல் சந்திரன். அடுத்து பாருங்க, இம்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறுமை. சரியா? அடுத்து பாருங்க, கல்லுண்டு, கல்லுண்டு அப்படின்னா இதுக்கு எதிர்ச்சொல் வந்து கல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இதுக்கு எதிர்ச்சொல் வந்து இருநிலம், இருநிலத்துக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சிறிய நிலம். சரியா? அடுத்து தாழ்வு, தாழ்வுக்கு எதிர்ச்சொல் உயர்வு. அடுத்து இசை, இசைக்கு எதிர்ச்சொல் வசை. அடுத்து நீக்குதல், நீக்குதலுக்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். அடுத்து ஐயம், ஐயம்க்கு எதிர்ச்சொல் தெளிவு. அடுத்து ஊக்கம், ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. எளிது எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அரிது. அடுத்து சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவலர் புரவலர் என்பதே சரி. சரியா? அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. சரியா? அடுத்து ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. அடுத்து பாருங்க, காடு உருவாக்கி. சரியா? இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா காடு அழித்து. சரியா? அடுத்து பாருங்க, தொன்மை எதிர்ச்சொல் புதுமை. அடுத்து எளிது எதிர்ச்சொல் அரிது. காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கனி. எதிர்ச்சொல் அணுகு என்ற எதிர்ச்சொல் விலகு. அடுத்து நீக்குதல் எதிர்ச்சொல் சேர்த்தல். அடுத்து படுகா எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மேடு. சரியா? படுகார் இனம் அப்படின்னா பள்ளத்து இன மக்கள். சரியா? படுகர் இன மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? படுகார் அப்படின்னா மேடு, இதுக்கு எதிர்ச்சொல் என்ன? மேடு. சரியா? இரவலர் இதற்கு எதிர்ச்சொல் புரவலர். சரியா? நீக்குதல் இதற்கு எதிர்ச்சொல் சேர்த்தல். அடுத்து சிறுவன் இதற்கு எதிர்ச்சொல் சிறுமி. தோழி இதற்கு எதிர்ச்சொல் தோழன். மேலவர் இதற்கு எதிர்ச்சொல் கீழவர். சரியா? அடுத்து பார்க்கலாம், இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. அடுத்து ஈத்தல், ஈத்தல் எதிர்ச்சொல் வந்து ஏற்றல். சரியா? அடுத்து பாருங்க, இரவலர் எதிர்ச்சொல் புரவலர். சரியா? அடுத்து பாருங்க, சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மறைந்த. அடுத்து அணுகு எதிர்ச்சொல் விலகு. அருகுற எதிர்ச்சொல் தொலைவில். சாந்தம் அதற்கான எதிர்ச்சொல் கோபம். பீடு அதற்கான எதிர்ச்சொல் இழிவு. சரியா? இதோட PYQ முடிஞ்சிருச்சு. அடுத்து பொருந்தாத சொற்கள். சரியா? அதோட PYQவை இப்போ அப்லோட் பண்ணுறேன். Thank you. Next டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you so much.